நாங்கள் கடந்த மாசத்துல ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி அஹ், என் கணவருக்கு வந்து வாரத்தில் ஒரு தடவை தான் வந்து சென்னைக்கு போய் வேலை பார்க்குற மாதிரி இருந்தது. ஆனால் அவங்களுக்கு வந்து திடீர்னு வாரத்தில் மூணு நாள் வரணும்னு சொல்லிட்டாங்க. அப்போனா மாதம் முழுக்க அவங்க சென்னையில் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அப்போது நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பிளான், எந்த ஒரு பிளானுமே இல்லை. அஹ் டக்குன்னு ஒரு திகச்சு போன சமயத்தில் தான் நாங்கள் முழு ஜெபத்தில் வந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் இப்போ வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் நாங்கள் ஜெபித்த அந்த மாதத்துலேருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து மாதங்களும் அவங்க சென்னை போகவே இல்லை. அந்த போகக்கூடிய சூழ்நிலையே வரல. அங்கே வந்து நிறைய காலரா மலேரியா பரவுனதுனால அவங்க ஆஃபீஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆஹ் போக முடியாத சூழ்நிலையை ஆண்டவரே உருவாக்கி தந்துட்டாங்க. ஆஹ் இப்போ வரைக்கும் இவங்க இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரம் ஜனவரியிலேருந்து அவங்க அங்கே போவாங்க. நாங்கள் ஜெபித்த ஜெபத்துக்கு முழு ஜெபத்தில் ஆண்டவர் எங்களுக்கு பதில் தந்தாங்க. நீங்களும் வாங்க, குடும்பமாக வாங்க. ஆஹ் ரொம்ப பிரயோஜனமாக ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.